வணக்கங்க. தந்தை பெரியார் பகுத்தறிவு பகலவன். சும்மா வந்துடாதுங்க இந்த பேர்லாம். பன்மடங்கு பகுத்தறிவை பயன்படுத்திய பண்பட்ட மகத்தான ஒரு தலைவன். அதனுடைய தாக்கம் இன்று வரை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவிலும் எதிரொலித்து கொண்டே இருக்கிறது. அவரை சிலர் கடவுளுக்கு எதிரானவராக சித்தரிக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. கண்ணெதிரே இருக்கும் மனிதனை மிதித்துவிட்டு அவனை மதிக்காமல் கண்ணெதிரே இல்லாத இறைவனை, கடவுளை தூக்கி பிடிப்பதை அவர் வெறுத்தார். அதை தான் அவர் எதிர்த்தார். அதை பலர் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். உண்மையில் அதுதான் நடந்தது. ஆம், காலகட்டத்தில் பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். அவருக்கு நாம் ஏதாவது செய்ய நினைத்தால் நம்முடைய பகுத்தறிவை பயன்படுத்துவோம். இல்லை என்றால் இன்னும் கொடிய நாட்களுக்கு நாம் செல்ல வேண்டியிருக்கும். அவரை அறிந்தவருக்கு, அவரை தெரிந்தவருக்கு அவர் மிகப்பெரிய சொத்து.